Hello friends, SRH food சேனலில் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் குழம்பு தான் ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் சாதத்துக்கு தான் ரெடி பண்ணியிருக்கேன். அப்பளமும் சாதத்துக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கத்திரிக்காய் பூண்டோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கத்திரிக்காய் குழம்புக்கு குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு, உளுந்து எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். பாருங்க, நல்லா பொரிஞ்சிருக்கு. அந்த டைமில் 3 வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், அதே மாதிரி 1/4 ஸ்பூன் ஜீரகம். வெந்தயம் போட்டோன்னே நல்லா வாசனையாக இருக்குது. 2 தக்காளி ஒரு 3 நிமிஷம் கொஞ்சம் வதங்கி விடுட்டோம். நல்லா நல்லா தக்காளியும் வதங்கிருக்கு. இந்த டைமில் கத்திரிக்காய் முன்னாடியே கட் பண்ணி தண்ணியில் உப்பு கொஞ்சம் சேர்த்து வைங்க. கலர் மாறாமல் அப்படியே இருக்க பாருங்கள். நல்லா பிஞ்சு காயாக இருக்குங்க, நல்லாயிருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி. பாருங்கள், பூண்டு, முழு பூண்டு தோல் நீக்கி பாதி தட்டி சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். பூண்டு வதங்கும் போது வாசனையாக இருக்கும். சரிங்க, நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கணும். நம்ம எவ்வளோ கத்திரிக்காய் எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம சேர்த்துக்கணும். இது ஒரு 4 பேர் சாப்பிட்லாம். 3-4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கருவேப்பிலை. இந்த தூளெல்லாம் நல்லா எண்ணெயில் நல்லா செவந்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சோண்டு புளி தண்ணி விட்டுடலாம். ஒரு முழு நெல்லிக்காய் சைஸுக்கு புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி விட்டுடுங்க. நல்லா கலந்து விடுங்க. புளி தண்ணி ஒரு முழு நெல்லிக்காய் சைஸு புளி தண்ணி நல்லா வடிகட்டிடுங்க.
இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு, கல் உப்பு கலந்து விடுங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்குது, ஏன்னா தூளெல்லாம் சேர்த்துருக்கோம். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கிட்டால் போதும். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், தட்டு போட்டு மூடி வைங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 3 பீஸு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அரை சைஸு வெங்காயம், கால் ஸ்பூனு ஜீரகம். இதை கொஞ்சம் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அரைச்சிட்டேன். குழம்புல அப்படியே சேர்த்துடலாம். இங்கே பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்குது. நம்ம தேங்காய் அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். திக்காக இருக்குது பாருங்கள், குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கத்திரிக்காய்க்கு பதில் கோவக்காய் கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். பாவக்காவும் சேர்த்துக்கலாம். பாவக்காய் சேர்க்குற மாதிரியா இருந்தால் சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்குங்க. சேம் அப்படியே கத்திரிக்காய் பதில் கோவக்காய் சேர்த்துக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும் குழம்பு. இந்த ஜாரில் இருக்கிற தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. 2 நிமிஷம் போதும். குழம்பு நல்லா கொச்சிடுது. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா மணமாக வாசனையாக இருக்குது குழம்பு. சூப்பராக இருக்குது பாருங்கள் குழம்பு. ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க, நான் கரண்டியை மாற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பூண்டு ஒரு கத்திரிக்காய் எடுத்து அப்படியே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். ரொம்ப சீக்கிரமாக முடிஞ்சிடும். நமக்கு வேலையும் அதிகமாக இருக்காது. ஒரே ஒரு அப்பளம் மட்டும் பொரித்து வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
கத்திரிக்காய் குழம்பு ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். சீக்கிரமாகவும் நமக்கு ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிடுங்க.
Thank you friends.